மத்திய பிரதேசத்தின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் உள்ள அசிர்கர் கோட்டை 5000 காலத்து மர்மத்தை இன்றும் தனக்குள் ஒளித்து வைத்திருக்கிறது. இந்த கோட்டைக்குள் இருக்கும் குப்தேஸ்வர் மகாதேவர் கோயில் பல நூற்றாண்டுகளாக ஒரு விடை தெரியாத புதிராகவே உள்ளது. கோயில் கதவுகள் பூட்டப்பட்டிருந்தாலும் தினமும் காலையில் யாரோ ஒருவர் வந்து சிவலிங்கத்திற்கு புத்தம் புதிய பூக்களை வைத்துவிட்டு செல்கிறார். மகாபாரத போரின் முடிவில் கிருஷ்ணர் அஸ்வத்தாமனை பார்த்து, நீ உலகம் முடியும் வரை தனியாகவும் நோயோடும் அலைந்து திரிவாய் என்று சாபமிட்டார். அந்த சாபத்தின் விளைவாக நெற்றியில் ஆறாத இரத்த காயத்துடனும் தீராத வலியுடனும் அஸ்வத்தாமன் இன்றும் இங்கே சுற்றித் திரிவதாக நம்பப்படுகிறது. உள்ளூர் மக்கள் இரவில் அந்த கோட்டை பக்கம் யாராவது சென்றால் அவர்கள் மனநலம் பாதிக்கப்படுவார்கள் என்று பயப்படுகிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மருத்துவர் தன்னிடம் வந்த விசித்திரமான நோயாளிக்கு மருந்து போடும்போது அது பல ஆயிரம் வருடத்து பழைய காயம் என்று உணர்ந்து அதிர்ந்து போனாராம். தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது விடியற்காலையில் முதல் ஆளாக வந்து சிவனை வழிபடுவது அந்த அஸ்வத்தாமன் தான் என்று ஆணித்தரமாக நம்புகிறார்கள். மரணம் என்பது வரம், ஆனால் சாகாமல் இருப்பது மிகப்பெரிய சாபம் என்பதை இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது.